துவாக்குடியில் அரசு மாதிரி பள்ளி புதிய கட்டட திறப்பு விழா தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வைத்தார். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் வட்டம் துவாக்குடி அரசு பல்வகை தொழில்நுட்ப கல்லூரி நிலத்தில் 3.20 ஹெக்டேர் நிலத்தில் 56 கோடி மதிப்பீட்டில் தரைத்தளம், முதல் தளம் மற்றும் இரண்டாம் தளத்தில் 22 வகுப்பறைகள், வேதியியல் ஆய்வகம், கணினி ஆய்வகம், நூலகம், பல்நோக்கு அறை, உயிரியல் ஆய்வகம், இயற்பியல் ஆய்வகம், முதல் உதவி போன்ற பல்வேறு வசதிகளுடன் கட்டடம் கட்டப்பட்டது. 2025, 2026ஆம் ஆண்டில் 800 மாணவர்களும் ஆக மொத்தம் 1314 மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் புதிய கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டு தமிழக முதல்வர் mkstalin இன்று மதியம் 2 மணிக்கு திறந்து வைத்தார்.
எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்துட்டு மாடல் ஸ்கூல் மூலமாக தான் நான் மொடக்குறிச்சி ஸ்கூலில் நான் படிச்சுட்டு இருந்தேன். அங்கேருந்து எனக்கு ஈரோடு மாடல் ஸ்கூலில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது சார்.
இந்நிகழ்வில் அமைச்சர்கள் கே.என்.
அங்கே வந்து எனக்கு நிறையா கோச்சிங்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பற்றின கைட்லைன்ஸும் எனக்கு கொடுத்தாங்க சார்.
நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மெய்யநாதன், ரகுபதி, மாவட்ட ஆட்சித்தலைவர், திருச்சி மாநகராட்சி மேயர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் சவுந்தரபாண்டியன், காடுவெட்டி தியாகராஜன், பழனியாண்டி, கதிரவன், ஸ்டாலின் குமார், இனிகோ இருதயராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அதை வச்சு நான் நல்லா படித்து இப்போ என்ஐடி திருச்சியில் சீட் வாங்கி ஜேஇ மெயின்ஸ் கிளியர் பண்ணி அங்கே நான் என்ஐடி திருச்சியில் படிச்சுட்டு இருக்கேன் சார். சார், ஃப்யூச்சரில் ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் ரிலேட்டடாக ரிசர்ச் பண்ணலான்னு மொடக்குறிச்சி ஸ்கூலில் நான் படிச்சுட்டு இருந்தேன். அங்கேருந்து எனக்கு ஈரோடு மாடல் ஸ்கூலில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது சார். அங்கே வந்து எனக்கு நிறையா கோச்சிங்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பற்றின கைட்லைன்ஸும் எனக்கு கொடுத்தாங்க சார். அதை வச்சு நான் நல்லா படித்து இப்போ என்ஐடி திருச்சியில் சீட் வாங்கி ஜேஇ மெயின்ஸ் கிளியர் பண்ணி அங்கே நான் என்ஐடி திருச்சியில் படிச்சுட்டு இருக்கேன் சார்.
சரி, very good, very good, very good. இந்த ஃபியூச்சரில் என்ன பண்ண போறீங்க?
சார், ஃப்யூச்சரில் ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் ரிலேட்டடாக ரிசர்ச் பண்ணலான்னு இருக்கேன் சார்.
வெரி குட், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். உங்கள் பேருமா?
சார், கோபிகா.
ரைட், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்து.
Thank you sir.